பசியில்லா சமுதாயம் படைத்திடுவோம். அரசு பள்ளி மாணவர்களுக்கு முதல்வரின் காலை உணவு திட்டம்.
மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு அப்படின்னு வந்து நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்த ஒரு தந்தை பெரியார்.
அதான்.
அவருடைய நூத்தி நாற்பத்தி நாலாவது பிறந்த தினம் இன்று.
கரெக்டு. சலிப்பும் ஓய்வும் தற்கொலைக்கு சமம்னு சொல்லியிருக்காரு.
ம்.
மக்களுக்காக நீங்க வந்து பிரதிபலன் பார்க்காம தொண்டாற்றுங்க, அதாவது சுயநலம் பார்க்காதீங்க, சுரண்டக்கூடாத மக்களை அரசியல் பெயர்ல அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
அவருடைய இனிய பிறந்த தினம் இன்று.
ஆமா.
அஹ் ரொம்ப சூப்பரா வந்து எல்லா இடங்களையுமே கொண்டாடி இருக்காங்க சிபி.
ம்.
திமுக, அதிமுக பலருமே அவருக்கு மரியாதை செலுத்தியிருக்காங்க. பாமக, விடுதலை சிறுத்தைகள், அஹ் இப்படி பலருமே.
ம்.
அஹ் இதுல பாத்தீங்கன்னா திருச்சியில தொண்ணூத்தி ஐந்து அடி உயர பெரியார் சிலைக்கு கட்டுமான பணிகளுக்கான அடிக்கலும் வந்துட்டு காணொலி வாயிலாக முதலமைச்சர் போட்டிருக்காரு. ஒரு ம், பெரிய பெரியார் உலகம் அப்படின்ட்டு ஒரு பெரிய இது சூப்பரா வரப்போகுது அது.
நாட்டியிருக்காரு.
அதான் அதே நேரத்துல உங்ககிட்ட இன்னொரு கேள்வி.
சூப்பர். ம்.
இன்னைக்கு இன்னொருத்தர் ஒருத்தருக்கும் மிகப்பெரிய அவரு அவருக்கும் பிறந்த நாள் இன்னைக்கு.
ஆமா, மோடியுடைய பிறந்த தினம் இன்று. நூத்தி நாற்பத்தி நாலாவது பிறந்த தினம் பெரியாருக்கு பிரதர். அதுல பாதி எவ்வளவு? எழுவத்தி ரெண்டு.
ம்.
எழுவத்தி ரெண்டாவது பிறந்த தினம் தான் இன்னைக்கு வந்து மோடி கொண்டாடிக்கிட்டு இருக்காரு.
ம்.
சுதந்திரத்துக்கு பிறகு பிறந்த பிரதமர்னா அது நரேந்திர மோடி தான்.
ம். ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வந்து பிறந்தாரு. எட்டு வயசுல வந்து ஆர்எஸ்எஸ்ல வந்து ஜாயின் பண்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல தான் பிஜேபியில வந்து ஜாயின் பண்ணி இப்ப பாருங்க பிரதமராகவே இருக்காரு.
ம்.
என்னன்னா குஜராத்ல ஒரு பெரிய சாதனை தான் நிகழ்த்தி இருக்காரு.
ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் முதலமைச்சரா இருந்திருக்காரு. இப்ப என்னன்னா அதே மாதிரி நீண்ட நாட்கள் அந்த பிரதமருங்கிற இதையும் நான் அடையணும்னு சொல்லிட்டு தான் மும்முரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க பிஜேபி ஆட்கள்.
ம். ம்.
பிரதமர் மோடியுமே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ம். அதாவது பதினைந்து ஆண்டு நான் பிரதமரா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பத்தாண்டுலயே வந்து பதினைஞ்சாவது ஆண்டுக்கான ஸ்கெட்சை போட்டுட்டு இருக்காரு.
ஆமா, அதேதான்.
ஆனா பாருங்க சிபி, ரெண்டு பேருமே வெவ்வேறு கொள்கை சார்ந்தவர்கள்.
ம். ம்.
தந்தை பெரியார் அவருடைய சித்தாந்தங்கிறது வேற, அஹ் இடதுசாரி கொள்கையோட இருக்காரு, திராவிடம் அப்படிங்கிறது.
ஆமா. ம். ம்.
இவர் பாத்தீங்கன்னா வலதுசாரி கொள்கையோட இருக்கிறவரு பெரியார்.
தீவிர வலதுசாரி.
ஆமா ஆமா, இவர் தீவிர வலதுசாரி.
பெரியாருக்கு அப்படியே நேர் எதிர்னு சொல்லலாம் பிரதமர் மோடிய.
சொன்ன. ம்.
இன்னைக்கு அவருடைய பிறந்த தினத்தன்னைக்கு நபியா நாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட எட்டு சீட்டா இருக்குல்ல பிரதர், அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுக்கு பிறகு சீட்டா அந்த இனம் வந்து இந்தியாவில வந்து அழிஞ்சு போயிடுச்சு.
ம்.
அந்த சீட்டா இனத்தை உருவாக்குறதுக்காக இந்தியாவில பல்வேறு முயற்சியெல்லாம் நடந்தது. ஆனா எல்லாமே தோல்வியில முடிஞ்சிருச்சு. இப்ப வந்து நபியா நாட்டுல இருந்து அந்த எட்டு சீட்டாவை கொண்டு வந்து மத்திய பிரதேசத்துல இருக்கிற கூனோ தேசிய பூங்கால வந்து அந்த சீட்டாக்களை வந்து வெளியிட்டாரு.
ம். ஓ.
அப்புறம் கேமராவெல்லாம் எடுத்து அந்த சீட்டாவில போட்டோலாம் பிடிச்சாரு.
ம். ம். ம்.
ஆக மொத்தத்துல ரெண்டு பேருடைய பிறந்த தினம் என்று ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு நம்ம ஷோக்குள்ள போயிடலாமா?
போவோம், போலாம்.
Welcome to the imperfect show, Cibi Chakaravarthy.
Se.Tha Elangovan.
சிபி, இந்த சட்டை முந்நூறு ரூபா சட்டையா அன்னைக்கு சொன்ன மாதிரி, இல்ல மூவாயிரம் ரூபா சட்டையா?
நானூறு ரூபா சட்டைன்னு வச்சுக்கோங்க.
அதனால எவ்வளவோ இருக்கட்டுங்கிறீங்களா? இல் இல்ல இன்னைக்கு ஏலம் விட்டுருக்காங்க சிபி.
அதுவா முக்கியம் இப்ப?
பிரதமருடைய பரிசு பொருட்கள் இதெல்லாமே இன்னைக்கு ஏலம் விடுறாங்க. அன்னைக்கே நம்ம அறிவிச்சோம்ல.
ஆமா,
சோ அங்க இருந்து ஏதாவது பிரதமருடைய ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்து,
இது பார்த்தா பிரதமர் போட்டிருக்க ட்ரெஸ் முறையா தெரியுது. ஏன் பிரதர் அதெல்லாம் இதெல்லாம் மோந்து கூட பார்க்க மாட்டாரு அவரு.
அதானே அவ்வளோ சீப்பா அவர் போட மாட்டாரு.
அவர் போறது எல்லாமே லட்சங்கள்ல தான் இருக்கிற உடைகள் எல்லாமே.
ம், ம்,
கேட்டா ஏழை தாயின் மகன் என்று சொல்லுவார்.
ம்.
ஓகே, பிறந்த நாள் அன்னைக்கு ஏன் இதெல்லாம் ஞாபகப்படுத்துறீங்கன்னு எனக்கு தெரியல.
இல்ல அவர் வெளிநாட்டுக்கு டைம் போயிருக்காருல்ல, ஜங்குன்னு போனாருன்ட்டு.
ஆமா, வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்துட்டாரு. ஷாங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாடு உஸ்பெகிஸ்தான்ல வந்து நடந்தது. எட்டு நாடுகள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்தியாவிலிருந்து பிரதமர் மோடி, பாகிஸ்தானுடைய பிரதமர், சீனாவுடைய ஜி ஜின்பிங் அதோடைய அதிபர், ரஷ்யாவுடைய அதிபர் விளாடிமிர் புத்தின் போன்ற முக்கியமான தலைவர்கள்லாம் சந்திச்சதுனால உலகத்துடைய பார்வை எல்லாமே அந்த உஸ்பெகிஸ்தான்ல தான் வந்து இருந்தது.
ம்,
பல்வேறு விஷயங்கள்லாம் வந்து பேசினாங்க. அந்த பிராந்திய பாதுகாப்பு அந்த நிலைமை, அப்புறம் வர்த்தகம், தங்களுக்குள்ள இருக்கிற அந்த இணைப்பை வந்து மேம்படுத்துக்காகவும் பேசினாங்க. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, எல்லா தலைவர்களும் ஒன்னா நின்று போட்டோ எடுப்பாங்கல்ல பிரதர்.
ம், ம்,
அப்படி போட்டோ எடுக்கிறப்ப ஜி ஜின்பிங்கும் பிரதமர் மோடியும் பக்கத்து பக்கத்துல தான் நின்னாங்க.
ம்,
ஆனா ரெண்டு பேரும் கை குலுக்க வைக்கவே இல்லை. அதே சமயத்துல முகத்தை முகத்தை பார்த்து சிரிச்சுக்கவும் இல்லை.
ம், ம்,
இது வந்து ரொம்ப கவனமா பார்க்க வேண்டியது. ஏன்னா கல்வான் பள்ளத்தாக்குக்கு பிறகு ரெண்டு பேரும் வந்து நேருக்கு நேர் சந்திச்சுக்கிறாங்க.
ம், ம்,
ஆனா பெரிய ஒரு உரையாடலுமே நிகழல, ஒரு புன்னகைகளும் பூக்கல அப்படிங்கிறது வந்து நம்ம கவனத்துல கொள்ளணும்.
ம், ம்.
இங்க
அதாவது நம்ம ரெண்டு பேரும் இப்ப வந்து ஃபைட்ல இருக்கோம் அப்படின்னு காட்டணும்னு இருந்ததா, இல்ல உள்ளுக்குள்ள ஏதாவது பேசியிருப்பாங்களா?
உள்ளுக்குள்ள எதுவுமே பேசல, பேசியிருந்தா வெளியே வந்திருக்குமே.
ஆ, ம்,
பிரதமர் மோடி வந்து புத்தினை தான் தனிமையில சந்திச்சு வந்து பேசியிருக்காரு. புத்தின் வந்து நேத்தே வாழ்த்தெல்லாம் சொல்லிட்டாரு, உங்களுக்கு வந்து நாளைக்கு எனக்கு பிறந்த நாள்னு தெரியும், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். எனக்கு தெரியுமே அப்படின்னு அப்படின்றாரு. அதான் கம்யூனிஸ்ட் கட்சி நாடா இருந்தாலும் சரி, எங்களுக்கு சீனா வேணாம், ரஷ்யா கூட ஓகே அப்படின்னு பிரதமரும் நினைச்சிருப்பார் போல. ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்காங்க இல்லையா?
ஆமா. ம்.
அதுல வந்துட்டு போருங்கிறது வேணாங்க, அது நமக்கு ஆபத்து, ராஜதந்திரம் கிடையாது, அது ஜனநாயகம் கிடையாது, போரால உலகத்தை இணைக்க முடியாது, அதனால அதெல்லாம் வேணாமே அப்படின்னு நம்ம மோடி அவரு அட்வைஸ் மாநில புதினுக்கு சொல்லியிருக்காரு.
ம். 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 ஆமா, எந்திரன் படத்துல ரஜினி வந்து சொல்லுவார்ல, எதற்கு இந்த துப்பாக்கி, பூ போதுமேங்கிற ரேஞ்சுக்கு பேசியிருக்காரா?
ம். ம். ரஜினிகாந்த் கவிதை சொல்றதே நல்லாதான் இருக்கும்ல. சரி, அதான் இந்த மாதிரி சொன்னதுக்கு புதின் உடனே பதில் சொல்லியிருக்காரு.
அதேதான். ம்.
ஓகே அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அவரு நமக்கு இடையிலான வர்த்தகம்லாம் சூப்பரா இருக்கு, நம்ம ரொம்ப கரம் கோர்த்து நம்ம வந்து அப்படியே பயணிப்போம் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு.
ம்.
வெளிநாடு வெளிநாடு அவர் ஏன் சுத்துறாருன்னு அத்தனை பேர் கேக்குறீங்களே, என்னன்னு அர்த்தம் புரியுதா?
ம்.
இப்ப பிறந்த நாள்
அதேதான் உலக, அதான் பிரதர், உலக தலைவர்கள் மத்தியில மோடிக்கு ஒரு இமேஜ் இருக்குன்னு தான் பிஜேபி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு போரை நிப்பாட்டுற அளவுக்கு பிரதமர் மோடி பேசுறாருல, அதுவே நமக்கு எல்லாமே சந்தோஷமான ஒரு விஷயம் தானே.
ஆ. அதான் அதான் குரு படத்துல சொல்லுவாங்களே, கடைசியா எல்லாம் வந்துட்டு பெருசா வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் இது என்னுடைய வெற்றி கிடையாது, நான் ஜெயிச்சேன்னு நினைக்காதீங்க, இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஜெயிச்ச மாதிரி அர்த்தம், நான் ஜெயிச்சா எங்கெல்லாம் ஜெயிச்ச மாதிரின்னு சொல்லிட்டு மேலும் மேலும் லாபத்தை அட சுரண்டுவாரு.
ம். ம். ஆமா. ம்.
அந்த மாதிரி தான் நாட்டங்குது. அவரு பேர் வாங்கினா நம்ம வாங்கணும்னு நினைச்சுக்கணும்.
அதேதான்.
சரி, இன்னைக்கு விட்டுருவோம். என்னடா இவரு ஊர் ஊரா சுத்துறாரு அப்படின்னு பார்த்தா இப்பதான் சங்கதி என்னன்னு புரியுது.
ம்.
தன்னோட ஃப்ரெண்டை எப்படியாவது கரை சேர்த்தணும் அப்படின்னு பாஷா பாய் மாதிரி ஊர் ஊரா சுத்திட்டு இருக்காரு.
நீங்க வந்து மைண்ட் வாய்ஸ் நினைச்சு ரொம்ப சத்தமா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஓ, வெளியிலேயே கேட்டுருச்சு.
எதனால இப்படி சொல்றீங்கன்னு தெரியுது.
ம்.
ஏன்னா கௌதம் அதானி உலக பணக்காரர்கள் பட்டியல ரெண்டாவது இடம் வந்து பிடிச்சிருக்காரு. முதலிடம் வந்து எலான் மஸ்க் எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஆக்சுவலி என்னன்னா கௌதம் அதானி ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஐந்தாம் இடத்தை வந்து பிடிச்சிருந்தாரு.
ம்.
அதுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி பத்தாவது இடத்துல இருந்தாரு.
ம்.
திருப்பி நாலஞ்சு மாசத்துல ஐந்தாவது இடம், போன வாரம் வந்து மூன்றாவது இடம், இப்ப பார்த்தா ரெண்டாவது இடம்.
ம்.
அடுத்து இன்னும் ரெண்டு வாரம் கழிச்சு பார்த்தா எலான் மஸ்கே தாண்டி போயிருவாரு போலதான் தெரியுது.
அதுக்கு மேல ஜீரோ தான் இருக்கு, அதுக்கு மேல போக முடியாதுப்பா.
நம்மளாதான் ஜீரோ ஆயிடுவோம் போல தெரியுது. ஆனா பாத்தீங்களா, இவ்வளவு ஜிஎஸ்டி போட்டுமே நம்ம எல்லாமே வந்து ஒரு மாதிரி தத்தளிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அதானியோடது மட்டும் எப்படிதான் மேல மேல ஏறிக்கிட்டு இருக்குன்னே தெரியாது, சுச்சமே புரியல.
அதான் பாருங்க அது.
என்னன்னா ஆஹ் சொல்லுங்க.
சரி, நீங்க சொன்ன உடனே நான் சொல்றேன். இல்ல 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 நீங்க அதோட ரொம்ப முக்கியமா ஒண்ணு சொல்லணும், அதை சொல்லுங்க, கேட்கணும்.
அதேதான் என்னன்னா பிரதர், அந்த அமெரிக்கால அந்த பொருளாதாரங்கிறது கொஞ்சம் ஏற்றம் இறக்கமா தான் இருக்கு.
ம். ம். ம்.
பணவீக்கம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதனால பங்குச்சந்தைகள் வந்து தத்தளிச்சுக்கிட்டு தான் இருக்கு அமெரிக்கால.
ம்.
ஜெஃப் பெசாஸ் இருக்காருல்ல, அவர்லாம் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட எண்பதாயிரம் கோடி வரைக்கும் லாஸ் ஆச்சுன்னுலாம் சொன்னாங்க.
ம்.
இப்ப முதலிடம் இருக்கிறது எலான் மஸ்க். அவருடைய சொத்து மதிப்புன்னு பாக்குறப்ப இருபது புள்ளி ரெண்டு ரெண்டு லட்சம் கோடி எலான் மஸ்கோடது.
அப்பா,
இப்ப வந்து அதானியோடதுன்னு பாக்குறப்ப பதினொன்னு புள்ளி ஆறு ஒண்ணு லட்சம் கோடியா வந்து இருக்கு. மூன்றாவது இடம் பெர்னால்ட் அரால்டு அவங்க அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் இருக்காரு. இப்ப என்னன்னா திருப்பி பங்குச்சந்தை போச்சுன்னா மேலே ஏறிச்சுன்னு வச்சுக்கோங்க அமெரிக்காவில, திருப்பி அதானி மூன்றாவது இடத்துக்கு வந்துருவாரு. ஆனா ரெண்டாவது இடத்துக்கு தொட்டுட்டாரு பாத்தீங்களா இல்லையா?
அது வேணா அவங்களுக்கு வேணா பெருமையா இருக்கலாம். ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கொரோனா பீரியட்ல பணக்காரங்க கோடீஸ்வரங்களா மாறுறாங்க, கோடீஸ்வரங்க லட்ச கோடீஸ்வர கோடீஸ்வரரா அப்படி மாறுறாங்க.
ம். ம். ம்.
ஏழை இன்னும் ஏழையா போயிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் வறுமை வறுமையில இருக்கிற மக்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கிறது இந்தியாவில தான்.
ஆமா,
அதுவுமே இன்னும் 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 அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அத அதான் ஏழைகள்கிட்ட இருக்கிற அமௌண்ட் எல்லாம் உழைப்பெல்லாம் எடுத்துட்டு போய் இன்னொரு பக்கம் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப மோசமா தான் இருக்குல்ல இங்க. ம்.
எப்படியாவது இந்தியா வளர்ந்தா சரி, நமக்கு அதுதான் வேணும்.
அதான் இந்தியா வளரணுமா இல்ல பணக்காரர்கள் வளரணுமா குடிசை வளரணுமா ஒரு கேள்வி இருக்கு.
இப்ப நீங்க மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லி ஓப்பனா பேசிட்டீங்க.
ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அதானி அந்த பணக்காரர்கள் பட்டியலில் எவ்வளவு வரிசையில் இருந்தாருன்னா அறுநூத்தி ஐம்பதுக்கு மேலதான் இருந்திருக்காரு. கடந்த எட்டு வருடங்கள்ல பாருங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்து முன்னேறி இருக்காரு. அது காரணம் என்ன? உற்ற நண்பன்.
நண்பன் போட்ட சோறு நிதமும் தின்னாரு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கோம், ஏதாவது மேல வருவோமா, இப்படியே இருப்போமா, இல்ல துபாய்க்கே போயிடுவோமான்னு தெரியல.
பாப்போம், காலம்தான் முதி காலம்தான் முடிவு செய்யும். சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு பாட புத்தகத்துல படிச்சு இந்த நவீன நூற்றாண்டுல எல்லாரும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். டெக்னாலஜிக்கும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த பாப்பா போய் சாக்லேட் போய் கேட்டா, கடையில போய் கேட்டா தீண்டத்தகாதவர்களா நடத்துறாங்க. இன்னைக்கு என்ன தினம்? பெரியாரோட பிறந்த தினத்திலே அந்த செய்திகள் நம்ம பேச வேண்டியது இருக்கு.
ம். அது மட்டும் இல்ல, சமூக நீதி நாள் அப்படின்னு போன ஆண்டுல இருந்து முதலமைச்சர் கடைபிடிக்கணும்னு சொல்லி எல்லா அரசாங்க அதிகாரிகள் எல்லாருமே வந்து உறுதிமொழிலாம் எடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா அப்படிப்பட்ட ஒரு நேரத்திலேயே இப்படியான ஒரு சம்பவம் வந்து எல்லாரையும், அந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்களா சிபி, எங்கன்னா இது தென்காசி மாவட்டத்துல சாத்தான்குளம் தாலுக்கால பாஞ்சாங்குளங்கிற ஒரு கிராமம் இருக்கு. அங்கதான் பார்த்தா குட்டி குட்டி குழந்தைங்களாம் போயிட்டு வழக்கமா வாங்குற கடையில போயிட்டு வாங்குறாங்க. கேட்கறாங்க, உங்களுக்குலாம் கொடுக்க முடியாது, மிட்டாய் கொடுக்க முடியாதுங்கிறாங்க.
ம்.
ஏன் அப்படின்னு ஒண்ணுமே அந்த குழந்தைங்களுக்கு புரியல. மறுபடியும் கேட்கிறப்ப கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க, அதனால உங்களுக்கு யாருக்கும் கொடுக்க கூடாது அப்படின்னா, கட்டுப்பாடா என்ன அப்படிங்கிறாங்க.
ம்.
நாளைக்கு நீங்க யாரும் கடையில இருந்து வாங்க வேண்டாம், தீமண்டை எதுவும் வாங்க வேண்டாம். போங்க, ஸ்கூலுக்கு போங்க. தீமண்டை இங்க யாரும் இந்த உள்ளூர் கடையில எதுவும் வாங்கக்கூடாது. நீங்க போங்க, சரியா? போங்க. உங்க வீட்டுல எல்லார்ட்டும் சொல்லுங்க, தீமண்டம் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லுங்க. போங்க. கொடுக்க மாட்டாங்கடா, எங்க ஊர்ல கட்டுப்பாடு வந்திருக்கு. ஆமா, கட்டுப்பாடுனா ஊர்ல ஒரு கூட்டம் போட்டு பேசியிருக்கு, யாருக்கும் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி உங்க தெருல. சரியா? ஆ, போங்க, கோ.
குழந்தைங்களுக்கு என்ன தெரியும் கட்டுப்பாடு கோட்பாடு?
ஆஹ்
அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு இனிப்பு மிட்டாய் தான் அவங்களுக்கு தெரியும்.
அதான் குழந்தைகளுக்கு அன்பு, இந்த மாதிரி இனிப்பு, இதுதான் அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஆனா இந்த பெரியவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தான் ரொம்ப மோசமா இருக்காங்க. உடனே மறுபடியும் மறுபடியும் வீட்டுல போய் கேளுங்க அப்படின்லாம் சொல்லி, என்ன அப்படின்னா அங்க இருக்கிற பட்டியல் சமூகத்து மக்களை அவங்கள வந்துட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்க.
ம். ம்.
அதனால அந்த குழந்தைகளுக்கு மிட்டாய் தரல.
ம்.
இதுதான் வந்து இந்த வீடியோ மிகப்பெரிய அளவுல வைரல் ஆயிருக்கு. நீங்க முன்ன சொன்ன மாதிரிதான் நம்ம எந்த நாட்டுல இருக்கோம், எப்படி இருக்கோம், என்ன கொண்டாடிட்டு இருக்கோம், எல்லாமே சடங்கு பூர்வமா, அப்பா இன்னைக்கு பெரியார் பிறந்த நாள் வந்துருச்சுப்பா, போலாம், மாலையை போடுவோம், அவ்வளவுதான் நம்ம வேலை முடிஞ்சிருச்சுங்கிற மாதிரி.
ம்.
இன்னொரு பக்கம் ஜாதியை காப்பாத்துறது, சாதி தீண்டாமையை காப்பாத்துறது அப்படின்னு.
ஆமா, இது போன நூற்றாண்டுலயே நம்மளாம் முடிஞ்சு போயிருச்சுன்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு மேட்ரு பாருங்க, இப்ப திருப்பி வயல்ல நினைச்சா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
ம். ம்.
இன்னும் எவ்வளவு இடங்கள் இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தெரியவே இல்லை. இந்த குழந்தைகளே வந்து பிரதர் உலகத்துல புதுசா வரவங்க, அதை வந்து நம்ம பழசை வந்து அப்டேட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இன்னும் வந்து ஜாதியை வந்து பூத்திக்கிட்டு இருக்கோம்.
கரெக்ட்.
எங்க இருக்கு ஜாதின்னு தெரியவே இல்லை. எல்லாருமே மனுஷ ஜாதியானா இருக்கும். எல்லாருக்கும் வந்து க-, என்ன ஒரு ஒரே பிளட் தான் இருக்கு. உடம்புல எங்க சாதி இருக்கு, சாதி அடையாளம் இருக்குன்னு எங்கேயுமே தெரியல.
சிபி, அப்படி சொன்னாலும் சில சாதிவாதிகள்லாம் வந்துட்டு வம்புக்கு வராங்க, சண்டைக்கு வராங்க. A negative, B negative, B பாசிட்டிவ்லாம் இருக்கு, அந்த மாதிரி பிரியுமே நாங்க ஜாதி வைக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
அதான் அது சாதி வெறியர்கள் அவங்களுக்கு அந்த டிஃபெண்ட் பண்றதுக்கு இந்த மாதிரிதான் ஆக்கப்பூர்வமா இல்லாம ஏதாவது கேவலமா எடுத்து பேசிக்கிட்டு இருப்பாங்க பிரதர்.
ம். சாப்பாடு போட்டு ம்.
ஆனா ரொம்ப கடுமையான நடவடிக்கை வந்து தேவை இதுக்கு. இப்ப என்னன்னா அந்த கடைக்கு வந்து பூட்டி சீல் வச்சிருக்காங்க.
ஆ, அவர்கிட்டயும் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க அங்க போயிட்டு போலீஸ்.
ம்.
என்னன்னா தீவிரமான நடவடிக்கை வேணும். இன்னொன்னு, சும்மா சும்மா இப்படியான சம்பவங்களை நம்ம பாக்குற மாதிரியே இருக்கக்கூடாது. அதுக்கு தொலைநோக்கு திட்டத்தோடு த- எல்லா இடங்கள்லயும் வந்துட்டு கிராமப்புறங்கள்லயும் நல்ல வளர்ச்சி சார்ந்த திட்டங்கள் போகணும், சமூக நல்லிணக்கத்தை உருவாக்கணும். இந்த எனக்கு இன்னொரு ஒரு வருத்தம்லாம் என்னன்னா சிபி, கட்சிக்காரங்க எந்த கட்சினாலும் ஓட்டு வாங்குறதுக்கு டீம் டீமா போட்டு பத்து பேர் கொண்ட குழு, அஞ்சு பேர் கொண்ட குழுன்னுலாம் போயிட்டு வீடு விடாம திண்ண திண்ணையா போய் உக்காந்து ஆஹ் எல்லாம் போட்டு ஓட்டு வாங்குறாங்க.
ம். பூத் கமிட்டி எல்லாம் போடுவாங்க. ம்.
அப்ப எந்த இதுவும் இல்லை. அப்ப இதே போல சாதி இல்லாத ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமுதாயம் உருவாக்குறதுக்கு அதே மாதிரி எல்லாரும் செய்யலாம்ல.
அப்படி வந்து செஞ்சாதான் அவங்க அரசியல் கட்சிகளுக்கே ப்ராப்ளம் ஆயிடும். ஏதோ வச்சு அவங்க அரசியல் செய்வாங்க, கரெக்டா இல்லையா?
கரெக்ட், அதுவும் உண்மைதான். ம்.
இவங்களே தான் வந்து குழந்தையை தில்ற கிள்றதும் இவங்களே தான் தொட்டில ஆட்டுறதும். இப்படி இருக்க வரைக்கும் அதை வெறும் நாளா மட்டும் தான் கொண்டாடிட்டு இருக்க முடியும்.
ம்.
நம்ம சமூக நீதி நாள்னு சொல்லிட்டு பெருமை பேசிட்டு அலைய வேண்டிதான்.
ம். பார்ப்போம்.
OPS வந்து நீ கேள்வி கேட்டிருக்காங்க பிரதர், உங்க முன்னாள் கட்சிக்காரங்க உங்க கூட முன்னாள் பணியாற்றிய இந்த முன்னாள் அமைச்சர்கள் வீட்டுலாம் ரைட் நடக்குது, என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
OPS என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, லஞ்ச ஒழிப்புத்துறை அவங்க வேலை கரெக்டா செய்யறாங்க, இவங்க வந்து அப்பள கட்டுறவங்க நிரூபிக்கணும்னு சொல்லியிருக்காப்புல.
ம். ம்.
இவரே கோத்து விட்டுருக்காரு சொல்ல போனா.
திமுகல சேர்ந்துட்டாரா?
பேசுறதெல்லாம் பார்த்தா திமுக உறுப்பினர் மாதிரியே திமுக நிர்வாகி மாதிரியே தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
அவருக்கு என்னன்னா அவருக்கு மேல ஒரு வழக்கு தொங்கிட்டு இருக்குல்ல, ஏன்னா ஐந்து பிரிவின் கீழ் OPS மேல வழக்கு பாயப்பட்டிருக்கு இந்த அதிமுக அலுவலகம் சூறையாடப்பட்ட விவகாரத்துல.
ம். ம். ம்.
அதனால சிபிசிஐடி விசாரணை நடத்திட்டு இருக்கிறதுனால, ஐயா நான் உங்க பக்கம் தான் ஐயா, பாத்தீங்களா லஞ்ச ஒழிப்பு திட்டம் நானே வந்து போட்டு கொடுக்குறேன் பாத்தீங்களாங்கிற மாதிரி தான் OPS இருக்கு.
ம்.
ஆனா இது தெரிஞ்சுக்கிட்ட வேலுமணி, விஜயபாஸ்கர், எடப்பாடி பழனிசாமி குதிச்சு போனாங்களா பாத்தீங்களா, இதுக்குதான் அவர் வந்து கட்சி விட்டு நாங்க தூக்கணும், அவர் கூட வந்து எந்த சூழ்நிலையிலும் நாங்க சேர மாட்டோம்னு சொன்னது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க.
ம். சொல்லியிருக்காங்க.
இதுல ஆர் எஸ் பாரதி வேற வந்து பேசியிருக்காரு பிரதர். எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஸ்டாலினே டம்மி முதல்வர் தான், மொத்தம் நான்கு முதலமைச்சர் இருக்காங்க, ஸ்டாலின் டம்மி முதல்வர், மருமகன், மகன், மனைவி தான் வந்து முதலமைச்சரா செயல்படுறாங்கன்னு சொல்லியிருந்தாருல.
ம். பொம்மை. ஆ. ம்.
உடனே இவரு பதில் சொல்லியிருக்காரு ஆர் எஸ் பாரதி, அதிமுக மட்டும் என்ன வாழதான், அங்க தலைமைக்கு நாலு பேர் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, OPS ஒரு பக்கம், இபிஎஸ் ஒரு பக்கம், சசிகலா ஒரு பக்கம், டிடிவி ஒரு பக்கம், அங்கேயும் வந்து நாலு பேர் தான் இருக்காங்கிற மாதிரி சொல்றாரு.
ம். ம்.
அப்ப அவர் ஏத்துக்கிட்டாரா? ஒரு ஒரு முதலமைச்சர் இருக்கீங்க, நாலு முதலமைச்சர் ஒரு கேள்வி வருதா இல்லையா?
ம். ஏங்க பாவங்க, எங்க தலைமையில இருந்து அவரை சொல்லி ஏதா போய் பேசிட்டு வா போ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமா பேசியிருக்காரு.
நீங்க வந்துட்டு ம்.
OPS முக்கியமா இபிஎஸ் வந்து ஏதாவது மென்டல் மாதிரி பேசியிருந்தா ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதான்னு சொல்லிட்டு எடப்பாடி அந்த அளவுக்கு வந்து வாரி இருக்காரு.
ம். ம்.
இன்னொரு முக்கியம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு, லீக் பண்ணியிருக்காரு அவரு.
ம்.
இந்த கொடநாடு வழக்குல மிக முக்கியமான ஒரு விஷயங்களா நடந்துகிட்டு இருக்கு, பல திடுக்கிடும் தகவல்லாம் வந்து கிடைச்சிருக்கு, அது வந்து உரிய நேரத்துல வெளியே வர்றப்ப நிறைய பேர் வந்து தண்டிக்கப்படுவார்கள்ங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து செக் வச்சிருக்கு.
ம். ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி ஃபர்ஸ்ட்ல இருந்தே அந்த கொடநாடுனாலே அவருக்கு வந்து கிடுகிடுன்னு தான் இருக்கு.
ம். ம். ஆ, சிபி, அந்த படம் ஓடவே ஓடாதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்ப இருந்து கொடநாடு கொடநாடுன்னு ஆட்சிக்கு வந்த வந்து கிட்டத்தட்ட அறுபது நாட்களுக்குள்ளார அப்படிதான் நினைக்கிறேன் நான் வந்து கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்லாம் முதலமைச்சர் பேசினாரு.
ம்.
அதான் வரத்துக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின் அவரு.
ம். ம்.
இப்ப எவ்வளவு நாள் ஆயிடுச்சு, ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் கொடநாடு கொடநாடுன்னு பூச்சாண்டி கேட்டாங்க.
ம்.
உண்மையிலேயே தப்பு செஞ்சிருந்தா கூப்பிட்டு நடவடிக்கை எடுங்க, அவ்வளவுதான். எனக்கு அதுக்கு முன்னாடி ஒரு டவுட் கேட்கணும்னு நினைச்சேன்.
ம்.
ஆர் எஸ் பாரதி அவரு நல்லா வந்துட்டு கம்பு சுத்திட்டு சண்டை போட்டு எங்க அந்த மூணு பேர்கிட்ட போயிட்டு ஐயா நான் எல்லாம் பேசிட்டேன் கரெக்டான்னு சொன்னாரா, இல்ல ஒரே ஒரு முதலமைச்சர்கிட்ட சொன்னாரா?
ம். ம். அது தெரியல, அது நீங்க தான் கேட்டு சொல்லணும்.
கண்டுபிடிக்கணும்,
கழுகார்ட்ட சொல்லி கேட்டு வந்து சொல்லுங்க.
ஒரு எக்ஸ்பிளைன்ஸை போடணும். ம்.
ஆமா, அதே மாதிரி நீங்க வந்து த-, தலைவரே கிடையாது, தற்காலிக தலைவர் தான் சொல்லிட்டு ஸ்டாலின் சொல்லியிருந்தாருல, அதுக்கு எடப்பாடி ப-, இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, நான் தற்காலிக தலைவரா, கலைஞர் இருந்தப்ப, கலைஞர் கருணாநிதி இருந்தப்ப ஸ்டாலினை நம்பவே இல்லை, அவரே பெத்த மகனை நம்பல, அதனாலதான் செயல் தலைவருங்கிற போஸ்ட் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு.
ம். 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 என்ன நம்பி வந்து நாற்காலியில உட்கார வச்சா என்ன பண்ணுவீங்க? இப்ப இதெல்லாம் பேச வைக்காதீங்க சிவி. சாஷ்டாங்கமா ஏன் விழுந்து விழுந்து அதுக்கப்புறம் வந்து அப்பெல்லாம் இது பண்ணிட்டு பதவியை வாங்கிவிட்டு டெல்லியில போய் பேசுவாரு. அந்த அம்மா யாரு தெரியுமா, அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு ரொம்ப மோசமா பேசுவாரு.
யாரு? ம். அதான் கவுண்டர் தராராம் பிரதர். நீங்க எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலினுக்கு பதில் சொல்றாருன்னா நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கு.
ஆ. ம். அன்னைக்கே க-, கலைஞர் மு கருணாநிதிக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்ட்டு.
ம். ம்.
அதனாலதான் யாரா இருந்தாலும் சரி இந்த நாற்காலி இருந்தாதான் பவர் அப்படின்னு நினைச்சிருந்திருக்கலாம்.
அதேதான் இன்னொன்னு சொல்லியிருக்காரு, இதெல்லாம் நிரந்தர பதவி தான் எனக்கு, செயற்குழு உறுப்பினரா நான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேன், என்னை போய் நீங்க வந்து டம்மின்னு சொல்லலாமான்னு சொல்லிட்டு ஸ்டாலினை கேட்டாரு.
ம். ம். ம்.
அவருக்கு அந்த பதட்டம் இருக்குமா இல்லையா?
யா.
அவ்வளவு வந்து விட்டமின் பா உங்க பாஷையில சொல்லணும்னா செலவு பண்ணிருக்காருல்ல அந்த இடைக்கால பொதுச் செயலாளராக அமர்றதுக்கு, இப்ப நிரந்தரமா வேற அமர போறாரு.
ம். ம். பொதுச் செயலாளர்.
ஒரு மூணு மாசம் ஆகணும் அதுக்கு.
அதான், அதான். இல்ல, அது சிபி, திருச்சியில தொண்ணூத்தஞ்சு அடிக்கு தந்தை பெரியாருடைய சிலையெல்லாம் வரப்போகுது, பூங்காலாம் வரப்போகுதுன்னு சொன்ன இல்லையா, பெரியார் உலகம்.
ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நாங்கெல்லாம் பெரியார் வழியில வந்தவங்க அப்படின்ட்டு ஒரு பேனா வரப்போகுது கடற்கரை பக்கமா.
ம். அதான் பய எதிர்ப்புலாம் வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மத்திய அரசு அனுமதி எல்லாம் கொடுக்கணுமே, கொடுத்தாச்சா?
ம். எல்லாமே கொடுத்துட்டாங்க.
ம்.
பெரியார் அதாவது அவங்களுடைய தனியா சுயமரியாதை பிரச்சார நிறுவனம், அவங்களுடைய அமைப்பு தான் வந்துட்டு அதை பண்றாங்க. அது கூட அவங்களுடைய சொந்த பணம், அவங்கள சம்மந்தப்பட்டது அப்படின்ட்டுலாம்.
ம். ம்.
இது அரசாங்கத்துடைய பணம், அதுல வந்துட்டு இப்படி வந்து தேவையா அப்படின்னு பலருமே எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சாங்க. ஆனாலும் பார்த்தோம்னா சென்ட்ரல் கிட்ட அவங்க கிட்ட பேசியிருக்காங்க. அவங்க பார்த்துட்டு நீங்க வந்துட்டு மக்கள்கிட்ட கருத்து கேட்பெல்லாம் நடக்கணும், சுற்றுச்சூழலுக்கு பா பிரச்சனை இல்லாத மாதிரி ஓகே அப்படின்ட்டு இப்போ முதற்கட்டமாக ஒப்புதல் கொடுத்துருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்.
ஓகே, மொத்தம் நான் ஐந்து ஆண்டுகள் முடியறதுக்குள்ளார நம்ம மெரினா பீச்சில் ஒரு பேனா சின்னத்தை எதிர்பார்க்கலாம்.
ம். அதான், அதான்.
படகுல போயிட்டு வரலாமா இல்லை நடந்து போயிட்டு வரலாமா அப்படிங்கிறதெல்லாம் அந்த டிசைன் தான் முடிவு பண்ணுவாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் மாசத்துல இந்த பேனாவை திறப்பாங்களா அங்க மாதிரி?
ஆமா, இருபத்தாறு தேர்தல் நடக்க போகுது இல்லை, அங்க ராமர் கோயில் கட்டிட்டு எப்படி நாடாளுமன்ற தேர்தலுக்கு வராங்களோ இவங்க பேனா கட்டிட்டு அடுத்த சட்டமன்ற தேர்தலோட சந்திக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
ம். வாய்ப்பு. ஆனா தொடர்ந்து எடப்பாடி அவர்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காருல்ல.
ம்.
க நிறைய பேர் கேட்குறாங்க, அதிமுக கலைஞரின் ஆட்சியை நான் கொடுப்பேன்னு ஏன் அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு? இவங்க வந்து தொடர்ந்து அம்மா ஆட்சியை கொடுப்பேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் ஸ்டாலின் அவரு தன்னுடைய அப்பாவுடைய ஆட்சியை கொடுப்பேன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு?
கலைஞரின் வழியில் தானே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அண்ணா வழியில், கலைஞர் வழியில், வழியில் பெரியார் வழியில் தானே பேசிக்கிட்டு இருக்காரு.
ஓ மொழி Okay okay
actually இந்த பேனாக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அன்கோலாம் முட்டை கொடுக்க கூடாது. என்னன்னா ரெ-, ரெட்டையிலையை கட்டி வச்சுட்டு அது குதிரையின் ரெக்கைன்னு சொன்ன கோஷ்டி தான் அந்த கோஷ்டி.
ம்
ஆ? அது பார்த்தாலே தெரியும் ரெட்டை இலைன்ட்டு.
கரெக்டு தான். ம்
எங்கேயாவது கு-, குதிரைக்கு எங்கேயாவது முதல்ல ரெக்கை இருக்கா? ஆ?
கரெக்ட். ஆனா அந்த ரெக்கையை தான் அவங்க மாநில அந்த ரெக்கையை தானே இப்ப புடுங்கி இழுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு ரெக்கையா சிலுக்குறாங்களே.
ஆமா, அதான் இன்னைக்கு வந்து வேர் அழுகி போக போகுதுன்னு தெரியல அதிமுகவுடைய வேர்.
கரெக்டு.
பணக்காரங்களை பார்த்தா கூட வராத பொறாம.
படுத்த உடனே தூங்குறவங்கள பார்த்தா வருது.
ஆமா,
நான் உடனே தூங்கிடுவேன், அதனாலேயே வீட்டுல பஞ்சாயத்து.
நானும் உடனே தூக்கிடுவேங்க, கை கொடுங்க, நமக்கெல்லாம் ஒரு பெரிய வரம் தான் அது.
அடே நான் சீக்கிரம் ரெண்டாவது பணக்காரர் ஆயிடுவேனா?
சகல கைய கொடு பார்த்தீங்களா, அதேதான் வருது.
அதேதானா?
ஏ
நாளையில இருந்து புரட்டாசி ஒண்ணு சகல கையக்குடு.
ஆமா அப்படின்னு ஆடும் கோழி மாறி மாறி வந்து பேசிக்குதான். இந்த படத்தை ரெண்டாவது தடவையா பார்க்க வந்திருக்கேன்.
ஏன் முத தடவையிலேயே புரியலையா?
நம்ம நிறைய பேர் என்னன்னா ஒரு டைம் பார்க்கலாங்க அப்படிங்கிறாங்க படத்தை.
ஒரு டைம்
படத்தை ஒரு டைம் தான் பார்க்க முடியும், எப்படி ரெண்டு டைம் பாக்குறாங்கன்னு எனக்கு புரியல. கடைக்கு நீ எல்லாம் வரக்கூடாது என சொன்னவன்
கடைக்கு சீல்
அந்த கடைக்கு நீயே போக முடியாது ப்ரோ அப்படிங்கிறாங்க. ம், எடப்பாடிக்கு தான் பிரதர், அதேதான்.
இன்னைக்குமா?
ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குல்ல. இப்ப வந்து ஆர் எஸ் பாரதியார் சொல்லியிருக்காரு, கொடநாட்டுல பல திடுக்கிடும் திருப்பங்கள்லாம் இருக்கு, பாத்துக்கிட்டே இருங்கலாம் சொல்லியிருக்காரு.
ஏன் சிம்பு மாதிரி பேசுறீங்க? சவுண்டு குறைவா?
சிம்பு மாதிரியா பேசுறேன் நான், என்னைய மாதிரி தாங்க பேசுறேன். நான் வந்து இந்த காடெல்லாம் கூட பார்க்கவே இல்லைங்க. நான் கடைசியா பார்த்த படம் விக்ரம் தான்.
இன்னும் பார்க்கல.
நீங்க
விக்ரமா? நான் பழைய விக்ரம் பார்த்தேன்.
அதான் கடைசியா பார்த்த படமா?
கரெக்ட்.
சரி, ஓகே, அவார்டுகள் வருவோம். பிரச்சனை மேல பிரச்சனையா சந்திச்சுக்கிட்டு இருக்க எடப்பாடி பழனிசாமிக்கு தான் செவன் ஜி பிரச்சனைகள் காலனி. அந்த காலனில தான் குடியிருக்காரு.
ம்
செவன் தேர்ட்டி வந்த மாதிரி ஃபுல்லா எல்லா பக்கமும் அம்புகள் பாஞ்சிட்டு இருக்கு எடப்பாடி மேல. எப்படி சமாளிக்கிறாருன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம் அதான் அதான் அதான்.
நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
பசியில்லா சமுதாயம் படித்திடுவோம். அரசு பள்ளி மாணவர்களுக்கு முதல்வரின் காலை உணவு திட்டம் நூற்றாண்டு காணும் சத்துணவு திட்டத்தின் அடுத்த மைல்கல்.